மறைந்த அதிமுக முன்னாள் நிர்வாகி பட திறப்பு விழா கழக பொதுச் செயலாளர் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சித்தாமூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளராக பேரம்பாக்கம் கிருஷ்ணமூர்த்தி பதவி வகித்து வந்தார். இவர் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுகவின் ஆற்றல் மிக்க செயல்பாடுகளுடன் பணியாற்றி வந்த நிலையில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு உடல்நிலை குறைவு காரணமாக காலமானார். இந்நிலையில் அவரது திருவுருவ பட திறப்பு நிகழ்ச்சி இன்று அவரது இல்லத்தில் நடைபெற்று வரும் நிலையில் கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நேரில் பங்கேற்று அவரது திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அவர்களுடைய குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் கூறினார்.
திரு இ கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சுமார் முப்பத்தெட்டு ஆண்டு காலம் சித்தாமூர் ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக இருந்து பணியாற்றியவர். தற்போது சித்தாமூர் மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக பணியாற்றி வந்தார். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து தொண்ணூற்றி ஒரு வரை சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவராக இருந்து பணியாற்றி மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்றவர். அதோடு காஞ்சிபுரம் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கூட்டுறவுடைய தலைவராகவும் இருந்து பணியாற்றியவர். அவர் இறக்கின்ற இறக்கின்ற வரை கழகத்துக்காக பணியாற்றி மறைந்த திரு இ கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் கழக இந்த பகுதியில் இருக்கின்ற கழக நிர்வாகிகளுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.